ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பகுதி 71வது தலைப்பு, தர்மசாஸ்திரம், சுயேச்சையும் கட்டுப்பாடும். இங்கே ஒரு பொதுவான விஷயம் சொல்ல வேண்டும். எவ்வளவுதான் அலசி அலசி விரிவாக எழுதினாலும் நூறாயிரம் சமாச்சாரங்கள் வந்து சேர்கிற மனுஷ்ய வாழ்க்கையில் ஒவ்வொரு அம்சமும் இப்படித்தான் என்று எழுதி வைத்து நிர்ணயம் பண்ண முடியாது. எழுத்திலே நிர்தாரணம் செய்வது சட்டம் மாதிரி நிர்பந்தமாகத்தான் தோன்றும். நன்றாக கட்டுப்பாடு செய்கிற சட்ட விதிகள் வேண்டும்தான். நம் சாஸ்திரங்களில் இப்படி நிறைய இருக்கத்தான் செய்கின்றன. சுதந்திரம், ஜனநாயகம் என்று பெரிசாகச் சொல்வதெல்லாம் யதார்த்தத்தில் மனம் போனபடி நடப்பதாகவும், அசக்தமான நல்லவர்களை பலிஷ்டரான முரடர்கள் சுயேச்சையாக அடக்கி ஒடுக்கி கஷ்டப்படுத்துவதாகவுமே இருப்பதை பார்க்கிறோம். ஆகையால் விதிகளை போட்டு ஜனங்களை கட்டுப்படுத்தத்தான் வேண்டும். ஆனாலும் இதிலும் ஒரு லிமிட் வேண்டும். கட்டுப்பாடு பண்ணுவதற்கும் ஒரு கட்டுப்பாடு வேண்டும். இல்லாவிட்டால் மனுஷ்ய ஸ்வபாவப்படி ஒரே அடியாக சட்டம் போட்டு நெரித்தால் உற்சாகமே போய்விடும். ரொம்பவும் கட்டுப்படுத்தினாலே ரொம்பவும் அறுத்து கொண்டு ஓடத் தோன்றும். இதனால் நம் சாஸ்திரங்களில் எல்லாவற்றையும் எழுதி வைத்து சட்டமாக திணிக்காமல் பல விஷயங்களில் பெரியவர்கள் பண்ணுகிறதை பார்த்தே மற்றவர்கள் மனமொப்பி தாங்களாக சுயேச்சையாக அதே மாதிரி செய்யும்படி விட்டிருக்கிறார்கள். என்னை நீங்கள் பெரியவன் என்று வைத்து கொண்டு விட்டால் என்னை பார்த்து நான் பண்ணுகிற மாதிரி நீங்களும் நெற்றிக்கு இட்டுக்கொள்ள வேண்டும், பூஜை பண்ண வேண்டும், பட்டினி கிடக்க வேண்டும் என்று சுயேச்சையாக ஆரம்பிக்கிறீர்கள் இல்லையா? இந்த மாதிரி சில விஷயங்களை பர்சனல் எக்ஸாம்பிள், இன்னொருத்தரின் வாழ்க்கை உதாரணம், ட்ரெடிஷன் மரபு, தேச வழக்கம், லோக்கல் கஸ்டம், குடும்ப வழக்கம் இவற்றை பார்த்தே பண்ணும்படியாக விட்டால்தான். பாக்கிக்கு சட்டம் போட்டு விதிகளாக எழுத்தில் எழுதி வைக்கிற போது அவற்றை ஜனங்கள் ஸ்ரத்தையுடன் அனுசரிக்க விரும்புவார்கள். வாழ்ந்து காட்டி பிரத்தியாரையும் அப்படி செய்ய வைப்பது ரொம்ப உசத்தி. அப்புறம் வாய் வார்த்தையாக பேசி கம்பல்ஷன் நிர்பந்தமில்லாமல் சுயேச்சையாக ஏற்கிற மாதிரி பெர்சுவேஷன் மூலம் பண்ண வைப்பது இரண்டாம் பட்சம். கடைசி பட்சம்தான் விதியாக எழுதி வைத்து கட்டாயப்படுத்துவது.
சகசிரம் வத ஏகம் மாலிக என்று வசனம் கூட உண்டு. 1000 விஷயத்தை வாய் வார்த்தையாகச் சொல், ஆனால் அதில் ஒன்றை கூட எழுதி வைத்து நிர்பந்தம் பண்ணாதே என்பது இதற்கு தாத்பரியம். இப்போது எடுத்ததற்கெல்லாம் ரிட்டன் லாஸ், எழுத்து மூலம் சட்டம். கையில் பேனா கிடைத்தவனெல்லாம் தன் அபிப்பிராயத்தை எழுதி பப்ளிஷ் பண்ணி விடுகிறான். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.